ஏ முந்தி முந்தி விநாயகரே.
முந்தி முந்தி விநாயகரே.
ஐயா முந்தி முந்தி விநாயகரே.
முன்னேட வா பிள்ளையாரே.
ஐயா முன்னேட வா பிள்ளையாரே.
முன்னேட வா பிள்ளையாரே.
ஐயா முன்னேட வா பிள்ளையாரே.
விருதுநகர் மாவட்டத்தில்
விருதுநகர் மாவட்டத்தில்
புத்தக திருவிழாவில்
புத்தக திருவிழாவில்
நாளான நாளதில
நாளான நாளதில
நல்ல சனிக்கிழமையில
நல்ல சனிக்கிழமையில
எல்லோருமே வந்து நிக்க
எல்லோருமே வந்து நிக்க
எல்லோருமே வந்து நிக்க
ஐயா எல்லோருமே வந்து நிக்க.
பாடுங்கம்மா ஒரு குலவ
போடுங்கம்மா ஒரு குலவ.
புத்தக திருவிழாவில்
அந்த புத்தக திருவிழாவில்
பெருங்குலவ போடுங்கம்மா
பெருங்குலவ போடுங்கம்மா.
நாட்டாரெல்லாம் ஒன்று கூடி
நாட்டாரெல்லாம் ஒன்று கூடி
புத்தக திருவிழாவில்
இந்த புத்தக திருவிழாவில்
பெருங்குலவ போடுங்கம்மா
பெருங்குலவ போடுங்கம்மா.
பெருங்குலவ போடுங்கம்மா.
அம்மா பெருங்குலவ போடுங்கம்மா.
வேலை நல்ல வேலையம்மா.
வேலை நல்ல வேலையம்மா.
விளையாடும் நேரம் அம்மா.
விளையாடும் நேரம் அம்மா.
விருதுநகர் மாவட்டத்தில்
விருதுநகர் மாவட்டத்தில்
வாராரே எல்லோருமே.
வாராரே எல்லோருமே.
பெரியோர்களே தாய்மார்களே.
பெரியோர்களே தாய்மார்களே.
பெரியோர்களே தாய்மார்களே.
பெரியோர்களே தாய்மார்களே.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
அங்க வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
நாடு செழிக்க வேணும்.
நாடு செழிக்க வேணும்.
நல்ல மழை பொழியணுமே.
அங்க நல்ல மழை பொழியணுமே.
விருதுநகர் மாவட்டத்தில்
இந்த விருதுநகர் மாவட்டத்தில்
ஏ பெருங்குலவ போடுங்கம்மா.
அம்மா பெருங்குலவ போடுங்கம்மா.
ஏ புத்தக திருவிழாவில்
இந்த புத்தக திருவிழாவில்
ஏ எந்தாயே ஈஸ்வரிக்கு
ஏ எந்த ஈஸ்வரிக்கு
ஏ விருதுநகர் மாவட்டத்தில்
இந்த விருதுநகர் மாவட்டத்தில்
ஏ மரம் வளர்ப்போம் மரம் வளர்ப்போம்.
ஏ மர வளர்ப்போம் மர வளர்ப்போம்.
ஏ வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
ஏ வீட்டுக்கு ஒரு மலர் வளர்ப்போம்.
ஏ இயற்கையை தான் காப்போம் அம்மா.
ஏ இயற்கையை தான் காப்போம் அம்மா.
ஏ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம்
ஏ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம்
ஏ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம்
இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம்
ஏ மரம் வளர்த்து காப்போம் அம்மா.
ஏ மர வளர்த்து காப்போம் அம்மா.
ஏ அக்கா மாறே அண்ணன் மாறே
ஏ அக்கா மாறே ஐயா மாறே
ஏ அருமையுள்ள தாயுமாறே
ஏ அருமையுள்ள தாயுமாறே
ஏ விருதுநகர் மாவட்டத்தில்
ஏ விருதுநகர் மாவட்டத்தில்
ஏ நாளான நாளதில
ஏ நாளான நாளதில
ஏ புத்தக திருவிழாவில்
இந்த புத்தக திருவிழாவில்
ஏ குழந்தையெல்லாம் வந்து நிக்க
ஏ குழந்தை எல்லாம் ஒன்று நிக்க
அம்மா சேர்ந்து மரம் வளர்ப்போம் அம்மா.
அங்க சேர்ந்து மரம் வளர்ப்போம் அம்மா.
ஏ மரம் வளர்த்து உலகை காப்போம்.
ஏ மரம் வளர்த்து உலகை காத்து
ஏ மக்கள் எல்லாம் மரம் வளர்த்து
ஏ மக்கள் எல்லாம் மழை வளர்த்து
ஏ மரங்களையே காப்போம் அம்மா.
ஏ மரங்களையே காப்போம் அம்மா.
ஏ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம்
இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம்
ஏ வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
இந்த வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
ஏ மரம் வளர்த்து மக்களை காப்போம்.
ஏ மரம் வளர்த்து மக்களை காக்க இந்த புத்தக கண்காட்சியில்
ஏ புத்தக கண்காட்சியில் நான் சபதெடுப்போம் பெரியோர்களே.
ஏ மரம் வளர்ப்போம் பெரியோர்களே.
ஏ சபதெடுப்போம் பெரியோர்களே.
ஏ சபதெடுப்போம் பெரியோர்களே.
ஏ மரம் வளர்த்து மக்களைத்தான்
ஏ மரம் வளர்த்து மக்களைத்தான்
ஏ மக்களைத்தான் காப்போம் ஐயா.
ஏ மக்களைத்தான் காப்போம் ஐயா.
ஏ அண்ணமாரே ஆட்சி மாறே ஆடே ஏ அருமையுள்ள தாயுமாரே
ஏ அண்ணா மாறு ஆச்சி மாறு ஏ அருமையுள்ள தாயுமாறு
ஏ வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்து
அந்த வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்து ஏ மழை பொழிய வைப்போம் அம்மா.
ஏ மழை பொழிய வைப்போம் ஐயா. ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ
ஏ பொன்னாலே மணிக்குலவ
ஐயா பொன்னாலே மணிக்குலவ.
ஏ விருதுநகர் மாவட்டத்தில்
இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இந்த பெருங்குலவ போடுங்கம்மா.
ஏ பெருங்குலவ போடுங்கம்மா. ஏ நாளான நாளதில
ஏ நாளான நாளதில
நல்ல சனி கிழமையில
இந்த நல்ல சனிக்கிழமையில
ஏ படிப்போம் ஐயா படிப்போம் ஐயா.
ஏ படிப்போம் ஐயா படிப்போம் ஐயா.
ஏ புத்தகத்தை படிப்போம் ஐயா.
நாம புத்தகத்தை படிப்போம் ஐயா.
ஏ புத்தகத்தை படித்து தானே
ஏ புத்தகத்தை படித்து தானே ஏ அறிவு நல்ல வளர்ப்போம் ஐயா.
ஏ அறிவை நல்ல வளர்ப்போம் ஐயா. ஏ மாணவர்களே மாணவிகளே
ஏ மாணவர்களே மாணவிகளே
ஏ புத்தகத்தை படித்து நாம
அந்த புத்தகத்தை படிக்கணுமே.
நான் உலகத்தை தான் அறியணுமே.
ஏ உலகத்தை தான் அறியணுமே.
ஏ பெரியோர்களே தாய்மார்களே
ஏ பெரியோர்களே தாய்மார்களே,
ஏ நூலகம் போக வேணும்,
ஏ நூலகம் போக வேணும், ஏ புத்தகத்தை படிக்க வேணும்,
ஏ புத்தகத்தை படிக்க வேணும், ஏ நாட்டு நடப்ப அறிய வேணும்,
ஏ நாட்டு நடப்பு தெரிய வேணும்,
ஏ குழந்தைகளே பெரியோர்களே,
ஏ குழந்தைகளே பெரியோர்களே,
ஏ பெருமையுள்ள தாயுமாரே,
ஏ பெருமையுள்ள தாயுமாரே,
ஏ விருதுநகர் மாவட்டத்தில்
அந்த விருதுநகர் மாவட்டத்தில் இந்த புத்தக திருவிழாவில்
ஏ புத்தக திருவிழாவில் ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னாலே மணி குலவ,
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னாலே மணிக்குலவ,
ஏ பெண்கள் எல்லாம் ஒன்றி கூடி
ஏ பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி
ஏ பெருங்குலவ போடுங்கம்மா.
ஆமா பெருங்குலவ போடுங்கம்மா.
ஏ விருதுநகர் மாவட்டத்தில்
இந்த விருதுநகர் மாவட்டத்தில் ஏ வீரமாக ஒரு குலவ,
ஏ வீரமாக ஒரு குலவ, ஏ நாளான நாளதில
ஏ நாளான நாளதில
ஏ புத்தக திருவிழாவில்
இந்த புத்தக திருவிழாவில்
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ,
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ அக்கா மாரே ஆச்சி மாரே,
ஏ அக்கா மாறே ஆச்சி மாறே, ஏ பெரியோர்களே தாய்மார்களே,
ஐயா பெரியோர்களே தாய்மார்களே,
ஏ மரம் வளர்க்க வேணும் ஐயா,
ஐயா மர வளர்க்க வேணும் ஐயா,
ஏ வேலை நல்ல வேலையம்மா, நீ விளையாடும் நேரம் அம்மா.
ஏ வேலை நல்ல வேலையம்மா, இது விளையாடும் நேரம் அம்மா.
ஏ விருதுநகர் மாவட்டத்தில்
இந்த விருதுநகர் மாவட்டத்தில் ஏ கும்மியடி பண்ண கும்மியடி, ஏ
ஏ கும்மியடி பெண்ணே கும்மியடியே, கும்மியடி பெண்ணே கும்மியடி, அவ கும்மியடி பெண்ணே கும்மியடி, நீ கொண்டை கூலுங்கவே கும்மியடிய.
ஏ கும்மியடி பண்ண கும்மியடி, நீயும் கொண்டை கொழுங்கவே கும்மியடி.
ஏ அங்கேலங்குமி ஆலேலங்குமி ஆலேலங்குமி ஆலேலோ
ஏ ஆளேலங்கும்மி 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 ஆளேலோ,
ஆலேலங்குமி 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 ஆலேலோ.
ஏ ஆளேலங்கும்மி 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 ஆளேலோ.
ஏ வட்ட வட்ட தெரு பொட்டலில நீங்க வாலிப பெண்களும் தட்டோட,
ஏ வட்ட வட்ட தெரு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட,
ஏ வட்ட வட்ட தெரு பொட்டலில நீங்க வாலிப பெண்களும் தட்டோட,
இந்த வட்ட வட்ட தெரு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட,
ஏ தட்டு மாறிக்கிற அம்மாளுக்கு தங்கச்சேர பொலி முத்தாலே,
ஏ தட்டு மறிக்கிற அம்மாளுக்கு தங்கச்சேர போலி முத்தால,
ஏ தட்டு மாறிக்கிற அம்மாளுக்கு தங்கச்சேர பொலி முத்தாலே,
ஏ தட்டு மறிக்கிற அம்மாளுக்கு தங்கச்சேர போலி முத்தால,
ஏ வாராளங்கிளி வாராளந்தாய வடக்கிருந்துமே வாராளா.
ஏ வாராளங்கிளி வாராளாம் அம்மா வடக்கிருந்துமே வாராளாம்.
ஏ இந்த நிலாவுக்கோ சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாளா இந்த மாதிரியே,
ஏன் இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் நட்ப வருவாளே நம்ம மாறியே.
ஏ இந்த நிலாவுக்கும் சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாரம் கருப்பசாமி.
ஏ இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாரே கருப்பசாமி.
ஏ கும்மியடி ஐயா கும்மியடி, நீ குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி,
ஏ கும்மியடி ஐயா கும்மியடி, நீயும் குனிஞ்சு வளைஞ்ச கும்மியடி.
ஏ விருதுநகர் மாவட்டத்தில் வீர கும்மி அடிங்களையா.
ஏ விருதுநகர் மாவட்டத்தில் வீர கும்மி அடிங்களையா.
ஏ புத்தக திருவிழாவில் முக்குடுமையா போடுங்கம்மா.
ஏ புத்தக திருவிழாவில் போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ புத்தக திருவிழாவில் போடுங்கம்மா ஒரு குலவ.
இந்த புத்தக திருவிழாவில் போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ ஆலேலங்குமி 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 ஆலேலோ.
ஏ ஆளேலங்கும்மி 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 ஆளேலோ.
ஏ வட்ட வட்ட தெரு பொட்டலில நீங்க வாலிப பெண்களும் தட்டோட
இந்த வட்ட வட்ட தெரு பொட்டலில ரங்க வாலிப பெண்களும் தட்டோட.
வேலையான வேலையம்மா, நீ விளையாடும் நேரம் அம்மா.
அம்மா வேலையான வேலையம்மா, விளையாடும் நேரம் அம்மா.
ஏ ஆடுவிய பாடு அடே, ஏ ஆதாளி போட்டு வாடு.
ஏ ஆடுதியே பாடுவிய அவன் ஆதாளி போட்டு வார.
ஏ விருதுநகர் மாவட்டத்தில் ஏ அம்மாடே ஈஸ்வரிய, ஏ புத்தக திருவிழாவில் ஏ ஆடி வார காளியம்மா.
அந்த விருதுநகர் மாவட்டத்தில் ஏ அம்மாவே ஈஸ்வரியே, அவன் புத்தக திருவிழாவில் அவன் ஆடி வாரா மாரியம்மா.
ஏ ஐயாவான கருப்பசாமியே, நீ புத்தக திருவிழாவில் ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ ஐயாவான கருப்பசாமி அவன் புத்தக திருவிழாவில் அவன் போடுங்கம்மா ஒரு குலவ.
வேலை நல்ல வேலையம்மா, நீ விளையாடும் நேரம் அம்மா.
அவன் வேலை நல்ல வேலையம்மா, உனக்கு விளையாடும் நேரமம்மா.
ஏ ஆடுவிய பாடுவிய.
ஏ ஆடுவிய பாடுவிய இந்த விருதுநகர் மாவட்டத்தில் அவன் வீரமாக ஒரு குலவ.
ஏ விருதுநகர் மாவட்டத்தில் ஏ வீரமாக ஒரு குலவ. ஏ அம்மா மாற ஆட்சி மாறு, ஏ அருமையுள்ள தாயுமாறு, ஏ புத்தக திருவிழாவில் ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ அம்மா மாறே ஆட்சி மாறே, ஏ அருமையுள்ள தாயுமாறே, இந்த புத்தக திருவிழாவில் ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ வேலை நல்ல வேலையம்மா, நீ விளையாடும் நேரம் அம்மா.
அவன் வேலை நல்ல வேலையம்மா, உனக்கு விளையாடும் நேரம் அம்மா.
ஏ பெருங்குலவ ஒரே சத்தம். ஆ ஆ ரைட் ரைட் ஓகே. அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஆ ரைட், நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் ஆகுங்க. அடுத்து.
அவங்க தான்.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, வந்து வந்தெம்மை காருமையா, வந்து வந்தெம்மை காருமையா, வந்தனம் வந்தனம் தந்தோமையா, வந்தனம் வந்தனம் தந்தோமையா.
பணிந்தேன், பக்தியுடனே பதம் பணிந்தேன். நிச்சயம் வெற்றியை தாரும் ஐயா, நிச்சயம் வெற்றியை தாரும் ஐயா.
வானத்துல சுத்துதடி ஒன்பது நவகிரகம், பூமியில எடுத்து வந்தே தலையில தான் கரகம். ஊருலகம் மெச்சி வரும் உத்தம பாளைய சரகம், உள்ளமுள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டு கரங்கம்.
தேனி பெரிய குளம் தென்மதுரை ஜில்லா, வெள்ளி மெடலு பல வாங்கி வந்தேனெல்லாம். தேவி சரஸ்வதி பேர சொல்லி படிச்சேன், தேசாதி தேசமெல்லாம் மேடை ஏறி ஜெயிச்சேன்.
கொடை இடி முழக்கம் கொட்டு மேளம் கேட்டு கூட ஒலிக்குதடி நானும் பாடும் பாட்டு. தொட சொணக்கம் இல்ல மேடை ஏறும் காலு, பாடி பழக்கம் இல்ல வாலிபமான ஆளு.
இந்த எதிர்த்து நின்று ஜெயிக்கும் ஆளு யாரு? பொன்னான காலுக்கு ஒரு பதில சொல்லி பாரு. பொன்னில்ல பூவு இந்த ஆம்பளைங்க யாரு? தன்னை மறந்து நின்னு தவிக்கும் ஆளு யாரு? காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். கரத்தோடு கரங்குவிச்சு கரகம் எடுப்பேன், திரிபுரத்தாடு அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். கன்னியாகுமரி என்ன, காந்திமதி கோயில் என்ன, மாமதுர கோயில் என்ன, மலைமகளின் வாசம் என்ன, பெருமலை தாங்கி நிற்பா தாய் ஒருத்திதான், ஏழைகளை காத்து நிற்பா தாய் ஒருத்திதான்.
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். கரகமணி கரகம் கரகமணி கரகம் கனகமணி கரகம் கண்டாத்த இவ கரகம். கரகமணி கரகம் கரகமணி கரகம் கனகமணி கரகம் கண்டாத்த இவ கரகம்.
ஏ மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு.
ஆற்ற வந்திருக்கக்கூடிய முனைவர் சுந்தர ஆவுடையப்பன் மேனாள் நிகழ்ச்சி இயக்குனர் அகில இந்திய வானொலி ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் கவிஞருமான முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
தலைமையுரையாற்ற வந்திருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் ரா ஆனந்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். முன்னிலை வகிக்க வருகை தந்திருக்கக்கூடிய சிப்காட் சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நன்றியுரை பகர்வதற்காக வந்திருக்கக்கூடிய அருப்புக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் திரு மு மாரிமுத்து அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த இலக்கிய மேடையிலே தொகுப்பு நூலை வெளியிட வந்திருக்கக்கூடிய காசி தமிழ்குமரன் எழுத்தாளர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Hello hello. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கலையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரல நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்ற பாவேந்தனின் சிந்தனை வரிகளோடு தமிழ்தாயை வணங்கி இந்த அருமையான இலக்கிய மேடையில் வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக சாத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் திரு சு க கனகராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் இந்த நான்காவது புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் முதற்கண் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்டத்தில் ஆட்சித்தலைவராய் வீட்டிருந்து இந்த மாவட்டத்தை ஒவ்வொரு துறையிலும் முன்னெடுத்து செல்வதற்காக அயராது உழைத்து கொண்டிருக்கும் நமது மதிப்புரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை தலைமை உரையேற்று நடத்துவதற்கு வருக வருக என வரவேற்கிறேன். முன்னிலை உரை ஆற்ற வருகை தந்துள்ள நமது சிப்காட் டிஆர்ஓ திருமதி சசிகலா மேடம் அவர்களையும் உங்கள் அனைவரும் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
மரங்கள் தமக்காக பழுப்பதில்லை, நூல்களை தமக்காக யாரும் எழுதுவதில்லை. தமிழை தம் முன் மூச்சாக கொண்டு நூல் படிப்பதினால் சமூகம் தலை நிமிர்கிறது என்ற இலக்கிய நோக்கில் நூல் வெளியீட்டாளர் எழுத்துலக வள்ளல் திரு காசி தமிழ்குமரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பேச்சு வீச்சால் அனைவரையும் கவர்ந்தவர், எழுத்தில் உயர்வாய் சொற்களில் இனிமை பொழிபவராய் செயலால் சீரிய பணியாற்றி வரும் சிறப்புரையாற்றி வருகை தந்திருக்கும் அகில இந்திய வானொலி நிலைய மேனாள் இயக்குனர் திரு சுந்தர ஆவுடையப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பாராளுமன்ற பைந்தமிழ் புதல்வி அவர்களே, எண்ணங்கள் வானோக்கி உயர்ந்திட, கண்ணோடி வாய்மை கலந்திட, கருத்தோடு சாதனை சுடர்ந்திட, தமிழுக்கு உரு